பாட்டு பார்க்க போறோம்? அன்னை தமிழே. நம்முடைய தாய்மொழி எது? தமிழ். நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு முன்னுரை பேசியாச்சு. தமிழை நாம் தான் காப்பாற்ற வேண்டும். தமிழை நன்கு உச்சரித்தால் நான் சொன்னேன், நோய் நொடி இல்லாம வாழலாம்னு சொன்னேன். அதுக்கு உதாரணமா சொன்னேன். என்ன சொன்னேன்? மெய் எழுத்துக்களை சொல்லும் போது நமக்கு என்ன வராது? நோய் வராது. அந்த மெய் எழுத்துக்கள் சொல்லும் போது உடம்பு முழுவதும் என்ன ஏற்படும்? ஒரு அதிர்வுகள் ஏற்படும். ஏற்படும் அதிர்வுகள். கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொன்னா எனக்கு எப்படி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஆஹா, நம்ம சொல்றத பசங்க பண்ண நல்லா கவனிக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் வரும். ஆனா நான் கேள்வி கேட்கும் போது நீங்க பதில் சொல்லலைனாக்கா எனக்கு எப்படி இருக்கும்? கஷ்டமா இருக்கும், வருத்தமா இருக்கும். என்னடா இது நம்ம சொல்றோம், பசங்க நம்மளை கவனிக்கலையா அப்படின்னு சொல்லி. ஏன்னா மரம் வைக்கிறோம், தண்ணீர் ஊற்றுகிறோம், அது வளர்ந்து நமக்கு என்ன கொடுக்கணும்? காயையோ பழத்தையோ நிழலையோ அல்லது கீரையையோ அல்லது மருந்தையோ எதையாவது நம்ம கொடுக்கணும். கொடுத்தாதான் நாம வச்சுட்டு இருப்போம். இல்ல வச்சுட்டு இருப்போமா? என்ன பண்ணுவோம் நாம? நீ எனக்கு பயன்படல, நீ எதுக்கு அப்படின்னு பண்ணுவோம். ஆனா உங்களை அப்படி செய்ய முடியுமா? அதனாலதான் நீங்க பாடம் நடத்தும் போது முழுசா இங்க இருக்கணும். என்னதான் இங்க இருக்கணும்? உங்க உடம்பு இங்க இருக்கணும், உங்களுடைய மனசு. வெரி குட். யார் சொல்றது முதல்ல? Very good. உங்க மனசு இங்க இருக்கணும், உங்களுடைய ஆன்மா இங்க இருக்கணும், உடல் பொருள் ஆவி எல்லாம் இங்க இருக்கணும். இருந்தாதான் உங்களுக்கு நல்லா புரியும். சாயந்தரம் உங்க வீட்டுல கேட்பாங்க, டேய் தர்ஷன் இங்க வா, இன்னைக்கு சார் நான் பாடம் நடத்துறாங்க, நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட? கேக்குறாங்களா? எத்தனை பேர் வீட்டுல கேக்குறாங்க? உண்மையை சொல்லுங்க. எல்லா வீட்லயும் கேட்கணும். நான் கை கேட்படும், கை கேட்படும். இன்னைக்கு போய் பெருமையா சொல்லலாம், மா எங்க சார்னா எங்க ஆசிரியர் நடத்துனாங்க, அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னில் இருப்பவளே, என்னை வளர்ப்பவளே. ஏ என்னடா நீ இப்படி பேசுற இன்னைக்கு அப்படின்னு உங்க அம்மா கேட்கணும் உங்ககிட்ட. மா தமிழ் மொழி பாட்டுமா, நான் இப்படிதான் பாட்டு பாடுவேன், இவ்வளவு உற்சாகமா தான் தமிழை நான் பாடுவேன். ஏன்னா நாம் யாரு? தமிழர்கள். தமிழை நாம் தான் நல்லா உச்சரிக்கணும். அது எங்க சார் ரொம்ப சிறப்பா சொன்னாங்கம்மா. தமிழ் மொழி நம்முடைய உயிருக்கு சமமான மொழிமா, தமிழ் மொழி அமுதுமா, தமிழுக்கு பயங்கரமான பெருமைகள்லாம் இருக்குதுமா, இந்த மொழிய நான் இப்படிதான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா உங்க அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணுவாங்க?
ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. நாம கரும்பு வெட்ட போறோம், நாம கூலி வேலைக்கு போறோம், ஆனா நம்முடைய புள்ள தமிழை நல்லா படிச்சிருக்கிறான். தமிழுக்கு அதே இணையா ஈக்குவலா என்ன பண்ணணும்? நாம எல்லாத்தையும் நாம படிக்கணும். ஆனாலும் எல்லாத்தை விடவும் மேலா எதை வச்சுக்கணும்? நாம தமிழை வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம வெளியில நிறைய தலைவர்கள் வரைஞ்சிருக்கோம், வரைஞ்சிருக்கிறோமா? அதுல ஜூலை 15 யாருடைய பிறந்த நாள்? கர்ம வீரர் காமராசருடைய பிறந்த நாள். அவர் இந்த பாட்டு எழுதினாரு? நோ, அவர் இல்ல, இவர் வேற. நா காமராசன் ஒரு கவிஞர். கவிஞர்னா யார் சார்? நீங்க போன வருஷம் கூட கௌதம்க்கு 4ஆம் வகுப்பு படிக்கும் போது ஒரு பட்டம் கொடுத்தீங்க சார், கவிஞர் கௌதம்னு கொடுத்தீங்க சார். பட்டம் கொடுத்தோமா? ஏன் கொடுத்தோம்? அவன் சிறப்பாக எழுதுவதால் கவிஞர் கௌதம்னு கொடுத்தோம். கொடுத்தோமா? அப்போ கவிஞர் என்றால் தன்னுடைய மொழியை வைத்து சிறப்பாக பிறர் கவனிக்கணும். அடுத்தவங்க நம்மள கவனிக்கக்கூடிய வகையில், அடுத்தவர் விரும்பி கேட்கின்ற வகையில் பேசவும் எழுதவும் வேண்டும். ஒரு பேச்சு என்ன பண்ணும் தெரியுமா? ஒரு பேச்சு நீ நல்லா பேசணும், உங்க சொந்தக்காரங்க வராங்க, வந்தவங்க கிட்ட நீ இப்படி பேசினாக்கா, அந்த பொண்ணு வீட்டுக்கு போனோம்பா முந்தானத்து யோகஸ்ரீ வீட்டுக்கு, 5வது படிக்குது, என்னம்மா சாப்பிட்டியான்னு கேட்டான். என் கண்ணையே பார்த்து பேசல, பூமியை பார்த்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுப்பா. என்னப்பா அவங்க வாத்தியார் சொல்லி கொடுத்தாங்க, என்னம்மா அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்க கேட்பாங்க. இதுவே வந்த உடனே வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்த உடனே அவங்கள வாங்க அத்தை வாங்க, எப்போ வந்தீங்க, உக்காருங்க அப்படி உட்கார வச்சுட்டு ஓடி போயிட்டு தண்ணி எடுத்து வந்து கொடுக்கணும். முதல்ல தண்ணி எடுத்து வந்து கொடுத்துட்டு பாய் போடணும். நம்ம வீட்டு சோஃபா இல்லைன்னா என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? பாய் போடலாம். பாய் போட்டு தண்ணி எடுத்து வந்து கொடுத்துட்டு அப்புறம் அத்தை எப்படி இருக்கிறீங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா அத்தை, அவங்க கண்ணை பார்த்து பேசணும். அதை விட்டு வந்துட்டாடா வீட்டுக்கு உயிரை வாங்க அப்படின்னு நினைச்சுனாக்கா அவங்க நமக்கு விருந்தினரா? அப்போ பிறரிடம் பேசக்கூடிய அந்த பேச்சு தான் நம்ம வெளியே போய் சொல்லும். ஏ அந்த வீட்டுக்கு போனோம்பா, ரொம்ப நல்ல பசங்கப்பா, நல்லா பேசுனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு எழுத்து என்ன பண்ணும்? உனக்கு பேசணும்னா நிறைய பேச்சு நீ கேட்டிருக்கணும். நீ எழுதணும்னா என்ன தெரிஞ்சிருக்கணும்? நிறைய எழுத்துகளும் வார்த்தைகளும் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த வார்த்தைக்கான அர்த்தம் உனக்கு புரிஞ்சிருக்கணும். அங்க போய் உட்காருங்க, அங்க உட்காரு.
பாட்டு அர்த்தம் உனக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நான் ஒன்றும் பாட்டுக்கு போல, பாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி சொல்றேன் பாரு. அன்னைன்னு இருக்கு. அன்னைனா அதுக்கு என்ன பொருள்? தாய், அம்மா, நம்மை பெற்றெடுத்தவள் அப்படின்னு அர்த்தம். தமிழே, தமிழே அப்படின்னு அர்த்தம்? தமிழ் மொழி. தமிழ் மொழியை அழகாக தமிழே அப்படின்னு சொல்றது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு பொருள் இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு நீ பேசணும்னாக்கா உன்னுடைய பேச்சை கேட்டவங்க என்ன பண்ணுவாங்க? கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். நம்முடைய தாத்தா ஐயன் திருவள்ளுவர் தான் சொல்லியிருக்காரு, கேட்டார் பிணிக்கும் தகையவாய். ஒருத்தவங்க பேசும்போது எதிரில் உட்காந்து கேட்கறவங்க எல்லாம் சூப்பரா இருக்குதியா அப்படின்னு விரும்பி கேட்கணும். கேளாரும் அந்த பேச்ச கேட்காதவங்க என்ன பண்ணோம்? கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். ஐயோ, அந்த பேச்ச நாம கேட்காம போயிட்டோமே. உதாரணத்துக்கு நான் நம்ம ஊர்ல செப்டம்பர் 10ஆம் தேதி கும்பாபிஷேகம் பண்ண போறேன், குடமுழக்கு விழா பண்ண போறேன். கும்பாபிஷேகம் தமிழ் என்னது? குடமுழக்கு. குடமுழக்கு விழா பண்ண போறாங்க. அந்த குடமுழக்கு விழா பண்ற அன்னைக்கு கௌதம், கவிஞர் கௌதம் பேசுவாருப்பா இப்போ அப்படின்னு சொல்றாங்க. அதே ஊர்ல ஒரு 2000 மக்கள் உட்காந்துக்கிறாங்க கோயிலாண்ட, மைக்கு கொடுத்துடுறாங்க. இன்றைய கார்கோணத்தினுடைய குடமுழக்கு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள பக்த கோடிகளே, கார்கோணத்து பெருமக்களே, இளைஞர்களே, இளம் பெண்களே, என் நண்பர்களே, எங்கள் அன்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் கவிஞர் கௌதமின் காலை வணக்கம். நான் இன்னைக்கு ஒண்ணு பேச போறேன், மிக சிறப்பான விஷயம் சொல்ல போறேன். என்ன சொல்ல போறேன்னா, தாய்மொழி தமிழை நாம் காப்பாற்ற வேண்டும். நம்முடைய அனைத்தும் தமிழ் மொழியில் இருக்கின்றது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே மற்ற ஊர்க்காரங்க பார்ப்பாங்க. எங்களுக்கு தெரியும் கவிஞர் கௌதம் சூப்பரா பேசுறா, எங்களுக்கு தெரியும். மற்ற ஊர்க்காரங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? அந்த பையன் 5ஆம் தான் படிக்குது, இவ்வளவு அழகா பேசுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எழுத்தும் பேச்சும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை கொடுப்பதுதான் மொழி. அதிலும் அந்த மொழியிலையும் சிறப்பான மொழி எந்த மொழி? தமிழ் மொழி. அது யாருடைய மொழி? நம்முடைய மொழி. அதனாலதான் இவ்வளோ உங்களுக்கு உள்ளான்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். தமிழை நம்ம என்ன பண்ணணும், தமிழுக்காக நாம என்ன பண்ணணும், தமிழ் நமக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறது. அன்னை தமிழே பாடலாமா? 4ஆம் வகுப்பு, ரைட். அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. கவிஞர் நா. காமராசன். பாருங்க, மீண்டும் பாடலாம். அன்னை தமிழே, அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. நா. காமராசன். நல்லா கவனிச்சீங்கன்னா, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, அம்மா தமிழம்மா, என் ஆவி ஃபுல்லா இருக்கிற தமிழம்மா. யார் அம்மான்னு சொல்றாங்க? தமிழை அம்மா என்று சொல்கிறார்கள். உன்னை புகழ்வதற்கே, உன்னை பத்தி நான் பேசுறதுக்கு இந்த உலகில் நான் பிறப்பு எடுத்தேன், இந்த உலகத்துக்கு நான் பிறந்திருக்கேன். சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே. சார், பந்துல விளையாடலாம், பேட் குச்சில விளையாடலாம், அது எப்படி சார் சொல்லுல விளையாடுறது? சொல்லில் எப்படி விளையாடுவது? சொல்லில் எப்படி விளையாடுறது? காவியம் அமைதியா இரு. இங்க வந்து உட்காரு. ஆ? அமைதியா உட்காரு. ஆ? ஆ. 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 Very good. ஒரு விளையாட்டு என்பது பொருள்களை வைத்து மட்டும் விளையாடுவது அல்ல, தமிழை வைத்தும் அழகா விளையாடலாம். எப்படி தெரியுமா? நீ ஒரு அடி காலை எடுத்து வை, நான் ஒரு அடி அடிச்சேன்னா வச்சுக்க. என்ன சார், ஒரு அடி எடுத்து வச்சனாக்கா, ஒரு அடி அடிச்சனாக்கா, ரெண்டுக்கும் ஒரே அர்த்தமா பாரு. ஒரு அடி, ஒரு அடி என்ன அர்த்தம்? ஒரு அடி என்பது அளவு. நீ ஒரு அடி எடுத்து வையேன், நான் உன்னை ஒரு அடி அடிக்கிறேன் பாரு அப்படின்னா இந்த அடிக்கு அர்த்தம் வேற.
திருக்குறள் பாத்தீங்கன்னா ஈரடி. ஈரடின்னு என்ன அர்த்தம்? இரண்டு வரி, இரண்டு. அப்போ தமிழ்ல பாத்தீங்கன்னா ஒரு சொல் பல பொருள், ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கும், அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். தெரியுமா உங்களுக்கு? கோ இருக்கா? ஓ, அதுக்கு என்ன அர்த்தம்? Very good Gokul, very good. Clap பண்ணுங்க கோகுலுக்கு. நல்லா கை தட்டு, நல்லா. அரசன். இந்த மாதிரி தமிழ்ல 42 சொற்கள் இருக்கு. அது நிறைய ஒரு ஒரு சொல் தான் இருக்கும், அதுக்கு அர்த்தம் இருக்கும். தீ அப்படின்னா என்ன அர்த்தம்? நெருப்பு. தீயவைனா நெருப்புன்னு அர்த்தம். அந்த மாதிரி தமிழ் மொழியில நீங்க நல்லா படிச்சீங்கன்னா சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே அப்படின்னா பண்ண நீங்க சொல்லை வைத்து நீங்கள் விளையாடலாம், சொல்லை வைத்து நீங்க பாடல் உருவாக்கலாம், சொல்லை வைத்து நீங்கள் இசை உருவாக்கலாம். இதெல்லாம் பண்ணா நம்ம மனசு எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியா இருக்கும். அந்த காலத்துல நடவு நட போவாங்க. நடவு நட போகும்போது ஒரு பாட்டு பாடுறாங்க. என்ன பாட்டு? என்ன பாட்டு? தமிழை பற்றி. என்னன்னா, கிராமத்துல இருந்து ஒருத்தர் நகரத்துக்கு போறாங்க. கிராமத்துல இருந்து மாநகரத்துக்கு போறாங்க, நகரத்துக்கு போறாங்க. அங்க போய் என்ன பண்றாங்க? நம்ம ஊர்ல மரம் செடி கொடிகளை பார்த்தோம், வரப்பு வயலை பார்த்தோம், இயற்கையை பார்த்தோம். இங்க வந்தாக்கா ஒண்ணுமே இல்லையே, காஞ்சி போயிருக்குதே, வெறும் பேருந்தும் பில்டிங் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு கஷ்டப்படுறாங்க. அப்ப ஒரு பாட்டு பாடுறாங்க. ஏ தந்தா தந்தா தந்தா, ஏ தந்தனா தந்தா தந்தா, ஏ தந்தா தந்தா தந்தா, தந்தன தந்தா தந்தா, சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு போல வருமா, அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா. பாட்டு இல்லையா? அப்போ நீ உனக்கு எழுதவே தெரியல, உனக்கு சொற்களே தெரியல, உன் மொழியே தெரியல அப்படின்னா நீ உருவாக்க முடியுமா? பிரசாத் முடியுமா? இப்ப விளையாடுங்கிற விளையாட்டு இல்ல, இந்த விளையாட்டு இல்ல, நீ கவனிக்கணும். மூன்றாம் வகுப்பு டியூஷன் போறது இல்லை, நீங்க கவனிக்கணும். அப்போ சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, நிறைய சொற்களை எனக்கு கொடுத்திருக்கிற இந்த சொல்லை வைத்து நான் கவிதை எழுதுவேன், பாட்டு எழுதுவேன், உற்சாகமா கதை எழுதுவேன், ஒரு புராணமே எழுதுவேன் அப்படின்ற அளவுக்கு உனக்கு என்ன வரணும்? உனக்கு ஆமா அறிவு வரணும். அதை தமிழ் கண்டிப்பா கொடுக்கும். எத்தனையோ புலவர்கள், எத்தனையோ கவிஞர்கள், எத்தனையோ இசையமைப்பாளர்கள், நடிகர்கள் எல்லாமே என்ன பண்றாங்க? தமிழை வைத்து பிழைக்கிறார்கள்.
தமிழுக்கு நன்றியாகவும் இருக்கிறார்கள். நாம என்ன பண்ணோம்? அதே மாதிரி தமிழை நாம நன்கு கற்றுக்கொள்ள வேண்டும், தமிழை நன்கு பயன்படுத்த வேண்டும். நான்காம் வகுப்பு புரிஞ்சுச்சா? மீண்டும் ஒன்று பாடலாமா? அன்னை தமிழே, அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்த்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்ப்பவளே, சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. என்ன அப்புறம்? உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். அப்போ பாத்துங்க, தமிழ் மொழி சொல்லுல உனது புகழ் சொல்லவே முடியலையே. நான் கூட ஒரு கவிதை எழுதினேன் படிக்கும்போது. Very good Anisha. என்ன கவிதை சார்? மூன்றாம் வகுப்பு படிக்கிற அனிஷா கேட்கிறாங்க. நீங்க 4, 5 அமைதியா இருக்கிறீங்க. என்னைக்காவது உங்களை என்கிட்ட கேள்வி கேட்கணும்னு சொல்லிருக்கிறோமா? என்ன பண்ணணும்? நீங்க நிறைய என்கிட்ட கேள்வி கேட்க, என்ன கவிதை சார் அப்படின்னு சொல்லும்போது நான் எழுதின கவிதை என்ன கவிதை தெரியுமா? அம்மாவிற்காக கவிதை எழுத மூளை சுரங்கத்திற்குள் மூழ்கி மூழ்கி தேடி பார்க்கிறேன். அம்மாவிற்காக கவிதை எழுத மூளை சுரங்கத்திற்குள் மூழ்கி மூழ்கி தேடி பார்க்கிறேன். என்னால் வார்த்தைகளை கண்டுபிடிக்கவே முடியவில்லை அப்படின்னு சொல்லி இதை படிச்ச உடனே எங்க தமிழ் ஐயா என்ன பண்ணாருன்னா கூப்பிட்டு என்ன பாராட்டினார். மூளை சுரங்கத்துக்குள்ள தேடி பார்த்தியா, உனக்கு வார்த்தை கிடைக்கலையா, உங்க அம்மா உனக்கு அவ்வளவு பிடிக்குமா அப்படின்னாரு. வார்த்தைகள் இருக்கும், இந்த வார்த்தைலாம் எனக்கு போதல, இந்த வார்த்தைலாம் எனக்கு போதல, இன்னும் சிறப்பான வார்த்தை வேணும், இன்னும் சிறப்பான வார்த்தை வேணும் அப்படி தேடி போகும்போது கிடைக்கலையே அப்படின்னு சொன்னேன். அப்போ இங்க என்ன அர்த்தம்? அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என் உயிர்ல கலந்த தமிழே, என்னை வளர்ப்பவளே, தமிழை வைத்து நான் நன்கு படித்தால், தமிழை வைத்து நான் நன்கு பேசினால் நான் வளர்வேன். நான் வளர்வதன் மூலமாக தமிழாகிய நீ வளருவ.
உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். உன்னை பத்தி பேசத்தாமா நான் பிறந்து வந்தேன். இன்னைக்கு இந்த ஊர்ல பேசுவேன், நாளைக்கு எங்க கூப்பிடுவாங்க? என்ன, சென்னையில கூப்பிடுவாங்க. நாளைக்கு அப்புறம் எங்க கூப்பிடுவாங்க? என்ன, டெல்லியில கூப்பிடுவாங்க. அப்புறம் எங்க கூப்பிடுவாங்க? அமெரிக்கால கூப்பிடுவாங்க, மலேசியால கூப்பிடுவாங்க. இங்கெல்லாம் போய் நான் தமிழை பத்தி பேசுவேன். என் தமிழ் மொழி எனக்கு அவ்வளவு கொடுத்திருக்கு. எனக்கு மட்டும் கொடுக்கல, உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை உயிர்களுக்கு தான் கொடுத்திருக்கு, நன்மைகளை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்க இன்னும் நல்ல இங்க பாரு, நல்ல பிள்ளையா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாம் வகுப்புலாம் போயிட்டு கூட எந்த பேட் பாய்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காம நல்ல பசங்களோட கூடுனீங்கனாக்கா நல்ல நட்பு கிடைக்கும். நட்பை பற்றி திருவள்ளுவர் சொல்லியிருப்பார், அங்க எழுதிருக்கோம் நம்ம அந்த போர்டுல. என்னது? உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. துணி அவுத்து கீழே விழும். உடுக்கை இழந்தவன் கை போல, டக்குன்னு துணி கீழே போயிடுச்சுன்னா கை எங்க போவோம்? எங்க போவோம்? கை ஓடி போயிடுது, அந்த துணி பிடிக்கும். எவ்வளவு வேகம் போகும் துணி? ஐயோ நம்ம மானம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஒரு நட்பு என்பது நம்ம கூட பழகுறவங்க ஒரு துணி கீழே விழும்போது எவ்வளவு வேகமா போய் துணியை பிடிக்குதோ அந்த அளவுக்கு நட்பு, நல்ல நட்பா இருக்கிறவங்க நமக்கு ஓடி வந்து நமக்கு துன்பம் வராமல் பாதுகாப்பார்கள் அப்படின்னு சொல்லுவார் நம்ம தாத்தா. அப்போ தமிழ் மொழி நீங்க நல்லா படிச்சீங்கன்னா திருக்குறளும் உங்களுக்கு இன்பம் தரும். எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு படிக்க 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 உங்களுக்கு தமிழ் எப்படி இருக்கும்? அப்படியே அருமையா அற்புதமா இருக்கும். ஓகேவா? நல்லா பிடிச்சா உங்களுக்கு? இப்ப ஐந்தாம் வகுப்பு போலாமா? சார் கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கிட்டுமா? யாரு? ஆ சரி, ஒன்னாவது கூட உட்கார வச்சா அதான் நடக்கும். என்ன பண்றது நாம? ரைட், அடுத்தது என்னடா பாட்டு முடிச்சு நான்காம் வகுப்பு. ஓகே, எல்லாம் இப்ப அப்படியே கிளாப் பண்ணி கிளாஸ் ஆகிட்டு போங்க. கிளாப் பண்ணி போங்க. ஓகே, இப்ப நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்க. ஐந்தாம் வகுப்பு போலாமா? இப்போ போலாமா? இன்னும் எனக்கு இதுல பெரிய ஒரு அனுபவம் இருக்கு எனக்கு இப்ப இதுல. சார் என்ன சார் அனுபவம் சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? ஸ்கிரீன் இப்ப பெருசாயிடுச்சா? இந்த பாட்டை நான் 10ஆம் வகுப்பு படிக்கும் போது திருவண்ணாமலையில இந்த பாட்டை ஒப்புவித்தால் 10,000 ரூபாய் பரிசு கொடுத்தாங்க.
பாவேந்தர் பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதிய வீர தமிழன் அப்படிங்கிற பாட்டையும் தமிழின் இனிமை இந்த பாட்டையும் எப்படி சொல்லணுமா? தமிழின் இனிமை கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கனியிட ஏறிய சாரம் பனிமலர் ஏறிய தேனும் இப்படி சொன்னாக்கா யாராவன் தம்பி போய் உக்காருப்பான்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லணும்? பாட்டுக்கு உரிய உடல் அசைவுகளோட முகத்தில் பாவனைகளோட இந்த பாட்டு சொல்ல சொன்னாங்க. ஓகேவா? ரைட். இப்போ ஒன்னாவதுலாம் அங்க போயிட்டு அங்க உட்கார். ஒன்னாவது அங்க போயிட்டு, ஒன்னாவது அங்க வந்து, ஒன்னாவது அங்க வா, கீழே உட்கார், கீழே உட்கார், பேசாத, எங்க வா, இங்க உட்காந்துரு. போடு. ரைட். ஐந்தாம் ரெடியா? ஐந்தாம் பக்கம் உட்காந்துருமா? தள்ளி உட்காந்து. ஐந்தாம் உட்காந்து, அங்க உட்காரு, அங்க உட்காரு. ஒன் ஒன் பேசக்கூடாது, ஒன்னாவது பேசக்கூடாது, ஒன்னாவது பேசக்கூடாது. இதை முடிச்சுட்டு பிரேக் போயிடலாம். சீக்கிரம் பிரேக் போயிடலாம். ஒன்னாவது வெளியே பிரேக் போ, ஒன்னாவது வெளியே போ. ரைட். மூன்றாம் வகுப்புக்கு என்ன பார்த்தோம்? மூன்றாம் வகுப்புக்கு என்ன பாடல் பார்த்தோம்? தமிழ் அமுது பார்த்தோம். நான்காம் வகுப்புக்கு என்ன பார்த்தோம்? அன்னை தமிழே பார்த்தோம். எல்லா விஷயத்தையும் கவனிச்சிருப்பீங்களா? ஐந்தாம் வகுப்பு கூடுதலா இப்ப உங்களாம் பார்க்க போறோம். தமிழின் இனிமை பார்க்க போறோம். பார்க்கலாமா? கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கடையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பே நீரும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். பாவேந்தர் பாரதிதாசன் பாடுறார் தமிழின் இனிமை. அதுல கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கரையிட ஏறிய சாரும் நனிபசு பொழியும் பாலும் என்னப்பா பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குடிலில நீரும். மறுபடியும் பாருங்க, தமிழின் இனிமை. கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கடையிட ஏறிய சாரும் அப்புறம் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். ரைட்டா? ரைட். தமிழின் இனிமை, தமிழ் எந்த அளவுக்கு இனிமையானது அப்படின்னு மறுபடியும் கவனிங்க. தமிழ் எந்த அளவிற்கு இனிமையானது? கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். என்ன சொல்ற பாத்தீங்களா? கனியிட ஏறிய சுளையும், பழத்துக்கு உள்ளார சுளை இருக்குல்ல, சுளை, பலாப்பழ சுளை, அந்த சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாரும், அதுக்குள்ளார இருக்கிற சாரும், சாரும் கரும்பு சாறு, கழையிட ஏறிய சாரும், கழை கரும்புல இருக்கக்கூடிய சாரும், பனிமலர் ஏறிய தேனும், மலர் இருந்து வரக்கூடிய தேனும், காய்ச்சும் பாகிட ஏறிய சுவையும். வீட்டுல அம்மா அதிரசம் கூட்டுறதுக்கு, பொருளா வந்து கூட்டுறதுக்கு ஏலக்காய் இடிச்சு போட்டு வெல்லத்தை நசுக்கி போட்டு பாகு காய்ச்சுவாங்க, வெள்ளை பாகு. அந்த பாகு எப்படி இருக்கும்? சுவையா. அந்த சுவையை எல்லாமே. நனிபசு பொழியும் பாலும், பசுமா தரக்கூடிய பாலும், தென்னை நல்கிய குளிரில நீரும், தென்னை மரத்துக்கூடிய சில்னஸா இருக்க அந்த இளநீரும், இது எல்லாமே இனிதுதான். ஆனா இதை விட இனிது எது? தமிழ் அப்படிங்கிறார். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அர்த்தம் புரிஞ்சுச்சா? நான் எழுதி போட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே முப்பதி, thank you, நன்றி நன்றி.